குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. இந்த பதிவில் இம்போர்டன்சி, அதாவது ஆண்மை குறைவு, ஒரு ஜாதகத்தை பார்த்ததையும் இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். அதுக்கு தான் ஜாதகம். ஸோ கண்டிப்பாக சொல்லிடலாம். ஸோ அப்படி அவங்களுக்கு அந்த ஆண்மை குறைவு பிரச்சனை இருக்குது அப்படின்னா எந்த கிரக நிலைகள்னால, எந்த கிரக சேர்க்கையினால அந்த பிரச்சனைகள் இருக்குது, அதுலேருந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறதையும் நம்ம ஜாதகத்தை பார்த்தே ப்ரெடிக்ட் பண்ணி ப்ரேயர் சொல்லலாம். கூடவே உண்டான ஃப்ளவர் ரெமடிஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்து இந்தந்த கிரக சேர்க்கை இருக்கிறதுனால எனக்கு இந்த தொந்தரவு அப்படின்னு சொல்லி மேலோட்டமாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு என்ன வழிகள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். நிறைய அது வழிமுறைகள் இருக்குது. அதில் முக்கியமாக இந்த அமைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக பிரச்சனை ஸோ அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். சரி, இம்பார்ட்டன்சிக்கு மூணு கிரகங்கள் முக்கிய காரணகர்த்தாவாக வர்றாங்க. பொதுவாக சுக்கிரனை மட்டும் சொல்லுவாங்க, ஏன்னா அவர் தான் அந்த விந்துவுக்கு உண்டான காரக கிரகம், சுக்கிரனை மட்டும் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து இம்பார்ட்டன்சி அப்படிங்கும்போது அது மூணு டைப்பாக மாறுது. ஒன்று வந்து உடலில் இருக்கக்கூடிய அந்த விந்துவினுடைய கெட்டித்தன்மை இல்லாமல் இருக்கிறது, அந்த கவுண்டிங் இல்லாமல் இருக்கிறது. ஸோ இதுவும் அந்த விஷயத்தை சொல்லுது. ரெண்டாவதாக அந்த ஆண் அவ்வளவு முறுக்கான ஆணாக இருக்க மாட்டார். அதாவது வந்து அந்த வீரியம் அப்படிங்கிறது, அந்த செயல் அப்படிங்கிறது வந்து அவர்கிட்ட அவ்வளோவா இருக்காது. என்ன சொல்கிறது அப்படின்னா அந்த பவர் இல்லாமல் இருக்கும். புரியுறதுங்களா? எரெக்ஷன் வந்து லாங் டைம் இருக்காது, அந்த பவர் இல்லாமல் இருக்கும். ரெண்டாவது. மூணாவது என்னென்னா பவரும் இருக்கும், கவுண்டிங்கும் நல்லா இருக்கும். ஆனால் மென்டலி அவங்க வந்து நான் ஃபிட் இல்லைன்னு நினைப்பாங்க. மென்டலி இல்லை, இன்னும் மென்டலி சொல்ல போனால் அவங்களுக்கு நிறைய அந்த ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதனால கூட இங்கே டிலே ஆகும். ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் குழந்தை இல்லை அப்படின்னா அதுவே அவங்களுக்கு பெரிய மன அழுத்தம் ஆகிடும். ஸோ இப்படி மூணு விதமாக நம்ம இதை வந்து பிரித்து பார்க்கணும். இதுக்கு என்னென்ன கிரக சேர்க்கைகள் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இந்த விந்தணு குறைபாடு, கவுண்டிங் இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குதுன்னு வைங்களேன். அதுக்கு சிம்பிளாக ஒரே ஒரு கிரகம்தான் சுக்கிர பகவான். அந்த சுக்கிரன் ராகு கேது கூட இணைவு, கேது கூட பிரச்சனை இல்லைன்னு விடுங்க, ராகு கூட இணைவாயிருச்சு. முன்பின் மூணு டிகிரி இணைவு இருக்கணும். ஒரே கட்டத்தில் இருந்ததுன்னா முன்னையும் பின்னையும் மூணு டிகிரி.
இணைவு இருக்கணும். இந்த ராகுவுக்கும் சுக்கிரனுக்கும் இடையில எந்த கிரகமும் இரு இருக்கக்கூடாது. அப்படி இருந்துன்னா அந்த சுக்கிரன் முழுமையாக பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு அர்த்தம். ஈவன் அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த சுக்கிரன் வக்ரம் ஆயிருந்துன்னு வைங்களேன், அப்போ இங்கே நெகட்டிவாக எடுத்துக்கூடாது, ரொம்ப பாசிட்டிவாக எடுத்துக்கணும். ரொம்ப பாசிட்டிவாக எடுத்துக்கணும். அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் அந்த அவங்களுடைய ஸ்பேம் அப்படிங்கிறது வந்து அவ்வளவு குவாலிட்டியாக இருக்கும். வக்ரம் இல்லாத சுக்கிரன் ராகுவோட ஒரு ஆறு டிகிரி முன்பின் ஆறு டிகிரிக்குள்ளே இணைந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே பாதிப்பு. சரி, ஒரே கட்டத்தில் இருந்தால் மட்டும்தானா அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் நின்ன வீட்டுக்கு ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், இரண்டாம் இடத்துல. இப்போ எடுத்துக்காட்டுக்கா சுக்கிரன் மீனத்தில் உச்சமாக இருக்கிறாருன்னு வைங்க, ஒரு பதினஞ்சு டிகிரியில் உச்சமாக இருக்கிறார் மீனத்தில். மேச ராசியில் பதினஞ்சு டிகிரியில் ராகு இருக்குது, அல்லது கடக ராசியில் பதினஞ்சு டிகிரியில் ராகு இருக்குது, அல்லது விருச்சிக ராசியில் பதினஞ்சு டிகிரியில் ராகு இருக்குது. இப்போது சுக்கிரன் நின்ன டிகிரியும் பதினஞ்சு தான், ராகு நின்ன டிகிரியும் பதினஞ்சு தான். ரெண்டு அஞ்சு ஒன்பது ஏழாம் இடத்துல கூட இருக்கலாம். கன்னியில் ஏழு பதினஞ்சு டிகிரியில் ராகு இருக்கு. இப்படி இருந்தாலும் கண்டிப்பாக நான் சொன்ன பிரச்சனையை அவங்க சந்திப்பாங்க. இது எப்போ சார் சந்திப்பாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த சுக்கிர தசையோ அல்லது ராகுவினுடைய தசையோ வரணும், அல்லது சுக்கிரனுடைய புத்தியோ ராகுவினுடைய புத்தியோ வரணும், இல்லை சுக்கிரனோட நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் நின்று தசாபுத்தி நடத்தணும், அல்லது ராகுவோட நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் நின்று தசாபுத்தி நடத்தணும். அப்போ தான் அந்த பிரச்சனையினுடைய வீரியத்தை ரொம்ப அதிகமாக சந்திக்கிறாங்க. எனக்கெல்லாம் அப்படியே தான் இருக்குது சார், ஆனால் நான் நல்லபடியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி யாரும் தப்பிக்க முடியாது. அந்த தசாபுத்தி வரும்போது அதுக்குண்டான வேலை நடந்துடுது. முக்கியமாக அந்த ராகு சுக்கிரனோட இணையும் போது எதனால அந்த பிரச்சனை வருது அப்படின்னா, ஹார்மோன் இன்பேலன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். தேவையான ஹார்மோன் தேவையான நேரத்தில் தேவையான சூழ்நிலைகளை ஜென்ரேட் பண்ணாமல் ஒன்றும் ஸ்டாப் ஆகும், இல்லைன்னா ரொம்ப எக்ஸஸாக சுரக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது ஒரு இது ஒரு வகை. ரெண்டாவது, சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தோட சுக்கிரன் முன்பின் ஆறு டிகிரியில் இருந்துட்டாருன்னு வைங்களேன். இங்கே சுக்கிரன் ஈவன் வக்ரமாக இருந்தாலும் சரி, வக்ரமாக இல்லைனாலும் சரி, நேர்கதியில் இருந்தாலும் சரி, சூரியனுக்கு முன்பின் சுக்கிரன் ஆறு டிகிரிக்குள்ளே இருந்துட்டார் அப்படின்னா இங்கே அவங்களுடைய அந்த கவுண்டிங் ஒன்று உயிரணுக்கள் இல்லாமல் இருக்குது, விந்தணு நீர்த்து போகுது, உடல் வெப்பத்தின் காரணமாக விந்தணு நீர்த்து போகுது. இது ரெண்டாவது விஷயம். அடுத்ததா இது வந்து இந்த விந்து சம்பந்தமான சுக்கிரன் சம்பந்தமான விஷயங்களை பார்த்துட்டோம். அடுத்ததாக வீரியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? என்னதான் சுக்கிரன் நல்லா இருந்தாலும் அதை சரியாக பர்ஃபார்ம் பண்ண வைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டான கிரகம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா லக்னப்படி மூன்றாம் அதிபதி கிரகத்தில் கிரகத்தில் செவ்வாய், லக்னப்படி மூன்றாம் அதிபதி கிரகத்தில் செவ்வாய். நல்லா கே நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போது மூன்றாம் அதிபதி ராகு கேது கூட இருந்தாலோ அல்லது மூன்றாம் அதிபதி சூரியனிடம் அஸ்தமனமானாலோ, அந்த முன்பின் ஆறு டிகிரிக்குள்ள இருக்கு, அப்படி இருந்தாலோ கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய அந்த பவர் அப்படிங்கிறது அவங்களுக்கு இல்லாமல் இருக்கும், அவங்களுக்கு இல்லாமல் இருக்கும். சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ப்ராப்ளத்துக்கு வந்து ஃப்ளவர் மெடிசன் ஏதாவது கொடுக்கணும் பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு சிம்பிளாக சிம்பிளாக ஸ்டார் கொடுக்கலாம், ஜென்டைன் கொடுக்கலாம், ரெண்டாவதாக கார்ஸ் கொடுக்கலாம். ரெண்டாவது கேட்டகரி இருக்கு இல்லையா, அந்த செவ்வாய் அல்லது மூன்றாம் அதிபதி கூட ராகு இருக்கணும். இல்லைன்னா ராகு நின்ன வீட்டுக்கு திரிகோணத்தில் அந்த செவ்வாய் அல்லது மூன்றாம் அதிபதியாக இருக்கணும். மூன்றாம் அதிபதி நின்ன வீட்டுக்கு அல்லது செவ்வாய் நின்ன வீட்டுக்கு இரண்டாம் இடத்துல, ஐந்தாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கணும். இவ்வளோதான் ரூல். ஸோ அப்படி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய தைரியம் தெம்பு இருக்காது. அப்போது என்னதான் விந்தணு நல்லபடியாக இருந்தாலும் நல்ல கவுண்டிங் இருந்தாலும் பேபி ஃபார்ம் ஆகாது, லேட் ஆகும். அந்த எரெக்ஷன் டைம் அப்படிங்கிறது ரொம்ப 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 செகண்ட் கணக்கில் இருக்கும். இவங்களுக்கு சிம்பிளாக சிம்பிளாக லார்ஜ் லார்ஜ் ஹார்ன்பீம் இது மட்டுமே போதும். சரிங்களா? அது பார்க்கணும். சில ஜாதகத்தில் என்னென்ன சாரத்தில் இருக்குது, எப்படி என்ன இதுங்கிறத பார்த்துட்டு ப்ளஸ் மைனஸ் வரும். பேசிக்காக இது போதும். மூணாவதா மனசு. மனசு அப்படின்னாவே சந்திரன். சந்திரனோட ராகு அல்லது கேது ஒன்றா இருந்தாலும் சரி, இங்கே சந்திரன் அஸ்தமனத்துக்கு வேலை இல்லை. சந்திரன் அஸ்தமனம்னா அது ஆல்மோஸ்ட் பயங்கரமான தைரியம், தைரியசாலி, தலைமை பண்புடையவர். அது அஸ்தமனத்துக்கு இங்கே வேலை இல்லை. ஆனால் அந்த சந்திரனோட ராகு நெருக்கமாக இருந்தாலோ கேது நெருக்கமாக இருந்தாலோ முன்பின் ஆறு டிகிரி சந்திரனுக்கு திரிகோணத்தில் ராகு இருந்தாலோ சந்திரனுக்கு திரிகோணத்தில் கேது இருந்தாலோ வெளி சூழ்நிலைகள்னால புற சூழ்நிலைகள்னால அவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுது.
அதனால் சுக்கிரன் செவ்வாய் எல்லாம் நல்லா இருந்து சந்திரன் கெட்டு போயிடுச்சுன்னா சந்திரனுடைய தசாபுத்தி காலம், அது ராகுகேதுனுடைய தசாபுத்தி காலத்தில் அதீத மன உளைச்சலுக்கு ஆளாகி அது அவரோட அவர்களை செயல்பட விடாமல் பண்ணிடுது. சில நபர்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போயிடுது, இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போயிடுது. ஓகே, அப்போது அந்த அந்த விஷயத்துக்குள்ளேயே அந்த கலவிக்குள்ளேயே அந்த நபர் போக மாட்டேங்கிறார். இது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும், சரிங்களா? இது ஒன்று மட்டும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொருந்தும். ஓகே, ஸோ சரி, இதெல்லாம் சரி சார், ஆனால் இன்னொரு விஷயம் இருக்கு இல்லையா? என்ன? ஒரு ஆண் ஆணோடு உறவு வைக்கணும்னு நினைக்கிறது, பெண் பெண்ணோடு உறவு வைக்கணும்னு நினைக்கிறது, இது எப்படி அப்படின்னு கேட்டுட்டா சிம்பிளாக சிம்பிளாக சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள இடைவெளி ஃபார்ட்டி ப்ளஸ் இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி எண்ணங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது அது உபய ராசிகளில் அவர்களுடைய லக்னம் அமைந்தால் இன்னும் கூடுதலாக அப்படின்னு ஃபில்டர் பண்ணிட்டே போகலாம். ஆனால் பேசிக் ரூல் இதுதான். ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ மனசு சஞ்சலப்பட்டுருச்சு, அதனால் இவங்களுக்கு அந்த தாம்பத்தியத்தில் நாட்டம் வரமாட்டேது அப்படின்னா சிம்பிளாக அவங்களுக்கு மஸ்டர்டு கொடுக்கலாம், மஸ்டர்டு கொடுக்கலாம், வாட்டர் வயலட் கொடுக்கலாம். இந்த லாஸ்ட் கேட்டகரி இருக்குது இல்லைங்களா, அதுக்கு ஃப்ளவரில் பெருசாக ரெமெடிஸ் கிடையாது. ஹோமியோவில் வேணால் அதை பார்க்கலாம். ஸோ இம்பார்ட்டன்சி அப்படிங்கிறது இப்படியெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு ஜாதகத்தை பார்த்தா ஈஸியாக நம்ம அதை கண்டுபிடிச்சிடலாம். ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு அதுக்குண்டான ரெமெடிஸும் சொல்லியிருக்கேன். ஸோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பலவிதமான விஷயங்களை உண்டான ஃப்ளவர் ரெமெடிஸ் என்ன ஏது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு ஜோதிட வகுப்பாக தனியாக எடுக்கலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்குண்டான ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க விருப்பம் இருக்கிறவங்க நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஃப்ளவர் மெடிசன் கிளாஸ் படிக்க விருப்பம் இருந்ததுன்னா மெசேஜ் பண்ணுங்கள். என்ன பண்ணணுங்கிற ப்ரொசீஜர் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே, இம்பார்ட்டன்சி சம்மந்தமாக வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் கேள்வி பதில் சாரி கேள்வி பதிலாக நீங்கள் கமெண்டில் கேட்கலாம். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.